முதலாவது பனிமய மாதா பேராலயம். பனிமய மாதா பேராலயம் தூத்துக்குடியில் அமைந்துள்ள கத்தோலிக்க திருச்சபையின் பேராலயமாகும். இப்பேராலயம் 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய பாணியில் கட்டப்பட்டதாகும். 1982ஆம் ஆண்டு திருக்கோவிலின் 400ஆம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இத்திருத்தலத்தை பேராலயமாக உயர்த்தினார். 2. புன்னக்காயல் புனித தோமையார் ஆலயம். தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியில் வடக்கு ஆத்தூரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தீவு புன்னக்காயல். அங்கிருந்து 6 ஆறுகளை கடந்து அமைந்துள்ள புனித தோமையார் ஆலயத்திற்கு படகில் அல்லது நடந்தும் செல்லலாம். தண்ணீர் குறைவாக உள்ள நேரங்களில் மட்டுமே நடந்து செல்ல வேண்டும். புன்னக்காயல் ஊரிலிருந்து சற்று தொலைவில் வடதிசையில் தாமிரபரணி ஆற்றின் வடகரையில் புனித தோமையார் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. 3. அடைக்கலாபுரம் அதிசய ஆரோக்கிய அன்னை ஆலயம். அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரிலிருந்து வடக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் அடைக்கலாபுரம் என்னும் கிராமம் உள்ளது. இவ்வூரில் அமைந்துள்ள விழி திறந்து நல்வழி காட்டும் அதிசய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் தென் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற ஓர் கிறிஸ்தவ ஆலயம். 3 நூற்றாண்டுகளுக்கும் மேலான பழம்பெருமை கொண்ட இவ்வூர் அற்புத நகர் என்றும் வழங்கப்படுகின்றது. சுமார் 1700களில் பனை மரங்கள் அடர்த்தியாக இருந்த இவ்வூரில் ஏறத்தாழ 20 குடும்பங்கள் பனைத்தொழில் செய்து வந்தனர். அக்காலத்தில் பல ஊர்களில் ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக வடக்கன்குளம், பொத்தைக்காலன்விளை, காயாமொழி, ஏரல், உடன்குடி போன்ற ஊர்களிலிருந்து பல குடும்பங்கள் இவ்வூரில் அடைக்கலம் புகத் தொடங்கினர். இவ்வாறு அண்டி வந்தோருக்கு ஆதரவு அளித்ததால் அடைக்கலாபுரம் என்னும் பெயர் வழங்கலாயிற்று. 4.
ஆலந்தலை புனித ராயப்பர் சின்னப்பர் ஆலயம். ஆலந்தலை புனித ராயப்பர் சின்னப்பர் ஆலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பழமையான கிராமங்களில் ஒன்றாகும். இது தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி பிரதான சாலையில் அமைந்துள்ளது. இது திருச்செந்தூருக்கு தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புனித பிரான்சிஸ் சேவியர் இந்த இடத்திற்கு வருகை தந்து இங்கு தங்கியுள்ளார். 5.
மணப்பாடு திருசிலுவைநாதர் ஆலயம்.
மணப்பாடு என்பது இந்திய துணைக்கண்டத்தின் தென் பகுதியில் அமைந்துள்ள ஒரு கடற்கரை கிராமமாகும். குறைந்த மக்கள் தொகை கொண்ட இந்த கிராமம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் காலங்காலமாக ஆழமாக வேரூன்றியுள்ளது. இது சுமார் 58 கிலோமீட்டர் இந்தியாவின் முக்கிய கடல் துறைமுகங்களில் ஒன்றான தூத்துக்குடிக்கு தெற்கே உள்ளது. 6. அதிசய மணல் மாதா ஆலயம். இந்த ஆலயம் தூத்துக்குடி மறைமாவட்டம் சொக்கன்குடியிருப்புக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சிவப்பு மணல் மற்றும் ஏராளமான பனை மரங்களால் சூழப்பட்டுள்ளது. சன்னதிக்கு அருகில் ஒரு சிறிய ஏரியும் அமைந்துள்ளது. இது ஒரு காலத்தில் கணக்கன் குடியிருப்பு என்றும் அழைக்கப்பட்டது. பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் பல குடும்பங்கள் இங்கு வாழ்ந்தன. பாண்டியர்களின் ராஜ்யத்தில் நடந்த அநீதியின் விளைவாக அரசனால் கொல்லப்பட்ட ஒரு ஏழை விதவையின் மூலம் மணல் புயலால் கிராமம் முழுவதும் சிவப்பு மணலால் மூடப்பட்டதாக கூறப்படுகிறது. மக்களுக்கும் அரசனுக்கும் கடவுள் கொடுத்த தண்டனையாக இது கருதப்படுகிறது. பின்னர் 1798ஆம் ஆண்டு சொக்கன் குடியிருப்பு மக்களின் உதவியுடன் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனால் தேவாலயம் கண்டுபிடிக்கப்பட்டது. 7. செல்வமாதா ஆலயம். 1974ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கப்பல் மாதா தேவாலயம் திருநெல்வேலியிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் கடலோர கிராமமான உவரி என்ற ஊரில் அமைந்துள்ளது. தேவாலயத்தின் முந்தைய கட்டுமானம் கடல் அரிப்பில் சேதம் அடைந்து விட்டதால் ஊர் மக்கள் ஒரு புதிய தேவாலயத்தை கட்ட முடிவு செய்தனர். அதுவும் அடிப்பகுதி கப்பல் வடிவிலும் மேல் பகுதி விமான வடிவிலும் வடிவமைக்க முடிவு செய்தனர். திருநெல்வேலியில் உள்ள சுற்றுலா தலங்களில் மிக முக்கிய இடமாக இத்தேவாலயம் இருக்கிறது. 8.
திசையன்விளை உலக இரட்சகர் ஆலயம். அகில உலகையும் காத்து பராமரித்து வருகின்ற உலக மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை பாதுகாவலாக கொண்டுள்ளது திசையன்விளை ஆலயம். திசையன்விளையின் மையப்பகுதியில் அமைந்துள்ளதால் ஊரின் எப்பகுதியில் இருந்து பார்த்தாலும் திருத்தலத்தை காண முடியும். 9. அணைக்கரை புனித பிரகாசியம்மாள் ஆலயம். தென் மாவட்டங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் அணக்கரை புதுமை புனித பிரகாசியம்மாள் திருத்தலமும் ஒன்று. அணக்கரை புனித பிரகாசியம்மாள் ஆலயம் திசையன்விளையில் இருந்து நாகர்கோயில் செல்லும் வழியில் மன்னார்புரம் அடுத்து உள்ளது. 10வது பனிமய மாதா தேவாலயம். பனிமய மாதா தேவாலயம் என்பது திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு கள்ளிக்குளத்தில் உள்ள ஒரு ரோமன் கத்தோலிக்க தேவாலயமாகும். கிபி 1700ஆம் ஆண்டிலேயே கள்ளிக்குளத்தில் மக்கள் வசித்து வந்தனர். கிபி 1770இல் கிராம மக்களால் புனித மாதாவின் பெயரில் ஓலை வேய்ந்த தேவாலயம் கட்டப்பட்டது. 1886ஆம் ஆண்டில் இந்த இடத்தில் ஒரு புதிய தேவாலயம் கட்டப்பட்டது. 11. வள்ளியூர் புனித பாத்திமா மாதா ஆலயம். தென்பாண்டி சீமையின் தென்பகுதியில் எட்டு திசைக்கும் பாத்திமா அன்னையின் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் வள்ளியூர் புனித பாத்திமா மாதா ஆலயம் வள்ளியூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. 12. ஆரல்வாய்மொழி தேவசகாயம் பிள்ளை குருசடி. அருளாளர் தேவசகாயம் பிள்ளை இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்து உயிர் துறந்த புண்ணிய பூமியாம் ஆரல்வாய்மொழி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் அருகே உள்ளது. 13. புனித சவேரியார் பேராலயம். புனித சவேரியார் பேராலயம் தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முதன்மை கத்தோலிக்க ஆலயமாகும். கோட்டாறு மறை மாவட்டத்தின் தலைமை ஆலயமாக இது விளங்குகின்றது. 1544இல் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்த புனித சவேரியாரால் இந்த ஆலயம் சிறிய அளவில் நிறுவப்பட்டது. இன்று அது விரிவடைந்து பேராலய நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது.
இங்கு மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையின் பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேவாலயத்தில் ஏழை எளிய மக்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக நம்பப்படுவதால் இவ்வாலயத்தை பொதுமக்கள் கேட்ட வரம் தரும் கோட்டாறு சவேரியார் என்று அழைக்கின்றனர். 14. அலங்கார உபகார அன்னை ஆலயம். அலங்கார உபகார அன்னை ஆலயம் இந்தியாவின் முக்கிய கத்தோலிக்க நம்பிக்கையுடன் நெருக்கமாக தொடர்புடைய ஆலயம். அன்னை மரியாவின் சுரூபம் 16ஆம் நூற்றாண்டில் ரோமில் இருந்து பெறப்பட்டது. புடவை அணிந்த சுரூபம் தங்க பலிபீடத்தின் மையத்தில் வைக்கப்பட்டு அலங்கார மாதா என்ற பெயரில் வணங்கப்பட்டது.